நீ சமையல் கட்டை தாண்டி ஒரு சாதனை தேரில் ஏறி இந்த உலகை ஆள பெண்ணே ஓடி வா.
ஹாய், இன்றைக்கி எங்கே கிளம்பியிருக்கோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஒரு வீடு கிரகப்பிரவேசம். கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது. கிளம்பிட்டோம் நானும் அக்காவும். வாங்க அங்கே போயிட்டு எப்படி வீடு கட்டியிருக்காங்கன்னு காட்டுறேன். கிளம்பிட்டோம் நாங்கள்.
புது இல்லம் குடியமரும் இணையரே நீவே, நலமும் வளமும் பெற்று மகிழ்வுடனே வாழ்க. அன்பும் பண்பும் 16 சிறப்புடனே பெருக. வாழையடி வாழையென ஆள் போல தழைக்க. கல்வியும் செல்வமும் வெற்றியும் பெருக. சீரோடும் சிறப்போடும் குலம் விளங்க வாழ்க. இல்லறத்தில் மகிழ்ச்சியும் நீளாயுளும் பெற்று பேரோடும் புகழோடும் வாழ்க.
இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் உள்ள நுழையிலே இது ஹால் ரூமு. ஹால் ரூமில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. யாரோ ஃப்ரிட்ஜு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க போல், அது அங்கே இருக்குது. எல்லோரும் சாப்பிட ஆரம்பித்தாச்சு. இங்கே பக்கத்தில் ஒரு சாமி மாடம், சாமி மாடத்து பக்கத்துலேயே ஒரு master bedroom with attach bathroom. அதுக்கு எதிர்த்தாப்புலேயே ஒரு கிச்சன், அதுக்கு எதிர்த்தாப்புலேயே இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அதுக்கடுத்து ஒரு சின்ன பெட்ரூம், அதுக்கு எதிர்த்தாப்புல அதோட பாத்ரூம் இருக்குது. பக்கத்தில் விண்டோ.